தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்று இரவு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். நேற்று இரவு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். அவருக்கு அரசாங்க பதவிகளில் உள்ளவர்கள், அரசு ஊழியர்கள் பலர் ஆதரவு தெரிவித்தனர். காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், மத்திய அரசு அதிகாரிகள் அவருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் விஜயின் ஆலோசகராக இருக்கின்ற ஒரு அரசு ஊழியர் நேற்று இரவு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். நடிகர் விஜயின் ஆலோசகராக இருக்கும் வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் அருண்ராஜ் நேற்று இரவு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். தீவிர அரசியலில் ஈடுபடுவதற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அருண்ராஜ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் துணை பொதுச் செயலாளராகவோ அல்லது இணை பொதுச் செயலாளராகவோ நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் விஜய் கட்சியில் தீவிர ஆலோசகர்களாக இருக்கின்ற பல அரசாங்க ஊழியர்கள் தங்களுடைய அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு முழுமையாக தீவிர அரசியலில் ஈடுபடுவார்கள் என்று கூறப்படுகிறது. அவர்களுக்கு சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. நேற்று இரவு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் அருண்ராஜ். இது தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்படுகிறது.